புரட்டாசி சனி பிரதோஷத்துல என்னவெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னால் எம்பெருமானாகிய ஈசனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவர்கள் அனைவரும் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நந்தி மற்றும் சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை பார்க்க தவறக்கூடாது. நந்தியையும் இந்நாளில் வழிபட நீங்கள் தவறக்கூடாது. நீங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு தருமாறு மனம் முருகி வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய என்னும் சிவ மந்திரத்தை அமைதியாக முழு மனதுடன் 108 முறை உச்சரித்து வந்தால் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதேபோல் புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் பெருமாளையும் வழிபட மறக்கக்கூடாது. அன்றைய தினம் முழுவதும் உண்ணாமல் இருந்து சிவதரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம். உங்களால் முடிந்த தான தர்மங்களை அன்றைக்கு செய்ய வேண்டும். அதிலும் கண்டிப்பாக உணவு தானம் செய்வது சிறப்பு. பிரதோஷ வேளையில் சிவன் கோவில் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. மாமிச உணவு உண்பது, மதுபானம் உட்கொள்வது, கோபம், பொய் பேசுவது, பிறரை துன்புறுத்துவது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பிரதோஷ விரதத்தன்று பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாது. விரதத்தின் போது பூண்டு, வெங்காயம், கத்தரிக்காய், கீரை வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.